Hello friends, welcome to DK Lifestyle. DK Lifestyleல இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, சுவையான ருமாலி ரொட்டி தாங்க பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி செய்கிற மாதிரி தான் வீட்லேயும் வந்து நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், இப்போ பிச்சு காமிக்கிறேன் எப்படி வந்து லேயராக வருதுன்னு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு முறை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், நான் இந்த மாதிரி பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோ கூட போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கப் அளவு வந்து நான் மைதா எடுத்து வச்சுருக்கேன். 1/4 கப் அளவு வந்து கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, மில்க் எடுத்து வச்சுருக்கேன். மில்க் பார்த்தீங்கன்னா வெது வெதுப்பான மில்க் வேணும். இப்போ மில்க் எடுத்து வச்சுருக்கேன். மில்க் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வந்து ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது, வெது வெதுப்பாக இருக்கணும். வார்ம் மில்க்கை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நான் ஒரு க்ளீனான பவுல் எடுத்துக்கிட்டேன். அதில் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய மைதா, கோதுமை, ஒரு டீஸ்பூன் சுகரு, தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுக்கலாம். சுகர் வந்து போடுறதுனால அந்த ருமாலி ரொட்டி வந்து பார்த்திங்கன்னா கலர் சூப்பராக கிடைக்கும். அதுக்காக தான் போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய மில்கை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம சப்பாத்திக்கு எப்படி மாவு பிணைவோமோ அதே பக்குவத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதாவது மைதா மாவு போட்டுக்கனால கொஞ்சம் பிணையுது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இன்னுமே நம்ம நல்லா பிசைஞ்சு எடுக்கலாம். மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். நான் மேலே மாவு காயாமல் இருக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்து மேலே வந்து அப்படியே தடவி வச்சிடலாம். மாவு வந்து காயாமல் இருக்கும். அதுக்காக எந்த அளவுக்கு நம்ம அழுத்தம் கொடுத்து பிணையிறோமோ அந்த அளவுக்கு வந்து இந்த ரொட்டி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம பிணையில தான் இருக்குது சூப்பராக. பாருங்கள், இதுதான் மாவோட பக்குவம். நம்ம பிணைய பிணைய இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். நம்ம மேலே வந்து லைட்டாக வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிக்குவோம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து மூடி போட்டு மூடி வச்சு நல்லா வந்து மாவு வந்து ஊற வச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ வந்து மாவு எடுத்து பார்க்குறேன். மாவு வந்து எந்த மாதிரி ஊறி சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போது நான் இதுலேருந்து நான் ஒரு குட்டியான பவுல் சப்பாத்திக்கு எப்படி எடுப்போமோ அதே மாதிரி மாவு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம வந்து திரட்டிக்கலாம். நம்ம வந்து மைதா மாவு கொஞ்சம் யூஸ் பண்ணிவிட்டு அது வந்து மாவு வந்து தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். மாவு வந்து ரொம்ப நெய்ஸாக தேய்க்கணும். எந்த அளவுக்கு நம்ம நெய்ஸாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நெய்ஸாக சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி பின்னாடி கவுத்து போட்டுடலாம். அது வந்து ஒரு சைடு நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போது மாவு வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துட்டேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து தண்ணியில் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு வச்சிடலாம். ஒரு கிளாஸ் தண்ணியில். இது எதுக்குன்னா நம்ம வந்து ருமாலி ரொட்டி செய்யும்போது மேலே தெளிச்சு விட தான். அதுக்காக இதையும் ஒரு சைடு ரெடி பண்ணி வச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய உப்பு தண்ணியை வந்து மேலே தெளித்து விட்டுடலாம். அதாவது மாவை வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப தின்னாக தேய்க்கணும். நான் தின்னாக தேய்ச்சிட்டே பாருங்கள், இந்த மாதிரி செய்யறதுனால ரொட்டி வந்து ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். அதுக்காக பாருங்கள், இப்போ வந்து கடாய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. நம்ம அது மேலே இந்த ரொட்டியை வந்து போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ பாருங்கள், அடுப்பு வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போது ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு நான் அந்த மாதிரி நான் அழுத்தம் கொடுத்துக்கிறேன் லைட்டாக. அது செய்யும்போது எல்லா பக்கமே ஈவனாக வந்து ரொட்டி வந்து நல்லா வேகும். அதற்காக தான் பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்து மேலே வந்து நல்லா வந்து புஷு புஷுன்னு வந்துருச்சு. இப்போது இதை வந்து நம்ம வந்து மறுபக்கம் வந்து திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடுமே நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் ரெண்டு சைடுமே நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், இப்போ சூப்பரான ருமாலி ரொட்டி வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போது இன்னொரு ரொட்டியும் நான் இதே மாதிரி வந்து செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம உப்பு தண்ணியை தெளிச்சுக்கணும். அதுக்கப்புறம் எவ்வளோக்கு மாவு வந்து நல்லா தின்னாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிட்டு அது மேலே போட்டுடலாம். போட்டுட்டு அடுப்பு வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் வந்து ரொட்டி வந்து சாஃப்டாக கிடைக்கும். எல்லா சைடுமே டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா அந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துடலாம். ஒரு சைடு நல்லா வேகட்டும். நம்ம வந்து நல்லா வெந்தோன்னா அடுத்த சைடு வந்து நல்லா திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போது அடுத்த சைடு வந்து நல்லா திருப்பி போட்டுடலாம். சூப்பரான சுவையான நம்மளுக்கு ருமாலி ரொட்டி வந்து கிடச்சிருச்சு. பாருங்கள், பார்க்கறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம சுகர் சேர்க்கறனால தான் இந்த மாதிரி கலர் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. பாருங்கள், எந்த மாதிரி கிடச்சிருக்குன்னு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பிச்சு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு வந்து லேயர் லேயராக வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம கடைகளை போய் அதிகமான விலை கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்டிலேயே இந்த ருமாலி ரொட்டி வந்து குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து பிச்சு காமிக்கிறேன் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்ட்டு. கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்டை வந்து எனக்கு சொல்லுங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் DK Lifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.